ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஃபார்மிங் ஹாரம் செட்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாமே பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன்மே ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்தலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. அண்ட் இந்த செயின் வந்து சேல்ஸ்க்குமே இருக்குது. இது ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five fifty rupees plus shipping charge வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் மட்டும் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ், டாலர் வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். So four fifty plus two fifty பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் வரும். ஸோ இதில் வந்து நீங்கள் சேர்த்து வாங்கும்போது ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பியூட்டிஃபுல்லான ஒரு ஹாரம் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஹாரமில் உங்களுக்கு எந்த உருவமும் வராது. ஒரு சாரி உருவம் இருக்குது. ஒரு அழகான பீகாக் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கிற ஃபினிஷிங்கு. அண்ட் சைட் ஃபுல்லாக வந்து மேங்கோ டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. கோல்டில் என்ன மாதிரியான கட் ஒர்க்ஸ் வருமோ அதே மாதிரியான ஒரு கட் ஒர்க்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபினிஷிங் வைஸ் சூப்பராக இருக்குது. நல்ல பட்டையான செயின்மே இதில் வருது. பேக் சைட் ஒர்க் கூட நீங்கள் பார்க்கலாம். ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே கொடுத்துருக்காங்க. இந்த ஹாரமோட லென்த் பார்த்தீங்கன்னா, இது வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் கிட்ட வரும். அதாவது உங்களுக்கு இந்த செ இந்த பேக் செயின் இல்லாமலே உங்களுக்கு thirty two thirty thirty two inches கிட்ட வந்துடும். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிட்டு உங்களோட ஆர்டர்ஸ் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா plus shipping charge, one three double nine rupees plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just one three double nine plus shipping charge, ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும். ரியல் கோல்டு ஒர்க்கில் உங்களுக்கு அப்படியே வரும். ஸோ வார் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஹாரம் கூட ஒரு குட்டி குட்டி நெக்லஸ் போட்டோம், ஒரு குட்டி நெக்லஸ் கழுத்தொட்டி போட்டு இந்த லாங் ஹாரம் போட்டோம்னா ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசும் இல்லை, ரொம்ப சின்னதில்லை, ஓரளவுக்கு நல்ல மீடியம் சைஸில் வருதுங்க. டிட்டாச்சபிள் டைப்பில் இருக்குது உங்களுக்கு. பெண்டன்ட் வந்து டிட்டா டிட்டாச்சபிள் டைப்பு. வேறு ஏதாவது கோல்டு டாலர்ஸ் கூட மேக் பண்ணால் கூட மேக் பண்ணி நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல்லான ஒரு ஹாரம் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. அடுத்துமே ஒரு சூப்பரான ஹாரம் பார்க்க போகிறோம். இதுவுமே ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக வந்திருக்கு. ஸோ ஃபினிஷிங் ஒர்க் சூப்பராக இருக்குது.
ஸோ பியூட்டிஃபுல் ஹாரம் அப்படியே ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. த்ரீ லைனில் பால் செயின் வர மாதிரி அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு திலகம் ஷேப் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குங்க. ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. திலகம் ஷேப் ஒர்க் அண்ட் த்ரீ லைனில் உங்களுக்கு அந்த பால் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா லாங் சூப்பராக இருக்குது. நல்லா லாங் வருது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா plus shipping, one two five zero plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு கேரண்டி வரும் அண்ட் ரீபாலிஷிங்குமே கூடங்க. சூப்பராக இருக்குது. ஸோ வேர் பண்ணால் கோல்டு லுக்கில் அப்படியே உங்களுக்கு இருக்கும். அண்ட் நம்ம கோல்டு ஜுவல் கூட மிக்ஸ் பண்ணி வேர் பண்ணால் கூட உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியாது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ப்ரிட்டியான ஹாரம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. One two five zero plus shipping charge. So beautiful ஹாரம். ஸோ உங்களுக்கு நான் நெக் கேஸில் கூட வச்சு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு லாங் வருது அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். ஸோ நான் பேக் செயின் பின்னாடி பிடிச்சிருக்கேன். ஸோ நல்ல லாங் வரும் உங்களுக்கு. One two five zero plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. சூப்பராக இருக்குது. Very pretty one. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. பேக் சைட் பாலிஷ் ஒர்க் கூட நீங்கள் பார்க்கலாம். சூப்பரான ஹாரம். அடுத்த டிசைன் நம்ம பார்க்கலாம். அடுத்த ஒரு சூப்பரான ஹாரம், இந்த டைப் ஹாரம். ஸோ இதுவுமே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு வரும். இந்த த இந்த ஒர்க் எல்லாம் தங்கத்தில் எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஃபினிஷிங் வந்து செம்மையாக இருக்குது. பியூட்டிஃபுல் ஹாரம். பேக் சைட் ஒர்க் ஃபினிஷிங் கூட நீங்கள் பார்க்கலாம். ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஒன் ஆல்ரெடி நம்ம இந்த கலெக்ஷன் போட்டிருப்போம். ஒன் த்ரீ டபுள் நைன்கே வருதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. One three double nine plus shipping charge. சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல் ஹாரம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பரான quality. One three double nine rupees plus shipping. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கோல்டில் வர மாதிரி இருக்குது. இதுவுமே வந்து உங்களுக்கு கேரண்டி அண்ட் ரீபாலிஷிங் உண்டுங்க. Six months guarantee for the regular use. And இப்போ வந்து நம்ம ஒரு சூப்பரான காம்போ பார்க்க போகிறோம். இந்த காம்போவில் ஸோ இது வந்து one of the hot selling dollar செயினே சொல்லலாம். இதில் வந்து உங்களுக்கு கிருஷ்ணர் வர மாதிரி ஃபுல் பாலக்கா ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் வந்து செம்மையாக இருக்குது. கோல்டில் வர மாதிரியான ஒர்க்ஸ் அண்ட் இந்த மாதிரி பைப்பிங் வச்சு பால் செயின் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு காம்போ பேக்காக வரும். இதுவுமே ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இது வந்து அகெயின் ரீஸ்டாக் வந்துருச்சு. ஸ்டோன் வச்ச மாங்காஹாரம், சிங்கிள் சைட் ஸ்டோன் வச்ச மாங்காஹாரம். செப்ரேட் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் சொல்லியிருப்போம். ஸோ இதோட சேர்த்து உங்களுக்கு இது மட்டுமே thousand thousand six ninety nine ருபீஸ்க்கு வரும். இது ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு வரும். ஸோ உங்களுக்கு வந்து one eight five zero plus one six double nine. So சேர்த்தா த்ரீ ஃபைவ் ஃபோர் நைன் வருது. ஸோ இதோட ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா three four five zero plus shipping charge. மூவாயிரத்தி நானூற்றம்பது ரூபா Courier charge மட்டும் அடிஷ்னலாக. ஸோ எந்த அளவுக்கு லாங் இருக்குது, எந்த அளவுக்கு ப்ராடாக இருக்குன்றதை நீங்கள் பார்க்கலாம். Three four five zero plus shipping. So இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது கழுத்து ஒட்டி போட்டுருக்கலாம், இல்லை கொஞ்சம் லென்த்தாக கூட போட்டுடலாம். இது கழுத்து ஒட்டி குட்டி செயின் போட்டு போட்டால் சூப்பராக இருக்கும். Three four five zero plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபுல்லாகவே ரீஸ்டாக் வந்துருச்சு இந்த மாங்காய் ஹாரம். ஸோ இப்போ ப்ரீ புக்கிங் கொடுத்தவங்களுக்கும் மூவ் ஆகிடுச்சு. நான் லாஸ்ட் வீக் சொல்லியிருப்பேன் ப்ரீ புக்கிங் கொடுத்துக்கோங்க அப்படின்ட்டு. ப்ரீ புக்கிங் கொடுத்தவங்களுக்கு வந்துடுச்சு. அண்டு புதுசாக ப்ரீ ப்ரீ புக்கிங் கொடுக்குறவங்களும் கொடுக்கலாம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்துமே வந்து ஒரு சூப்பரான ப்ளைன் ஹாரம் இந்த மாதிரி உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸில் வருது. So plain mango designs. So ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது இது கூட. ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நல்லா லாங் ஹாரம் இது கூட ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டில் இருக்க மாதிரி தான் இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஒரு பட்டை செயின் வருது. ரேட் வந்து உங்களுக்கு one two five zero plus shipping charge. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இது கூட ஏதாவது ஒரு குட்டி நெக்லஸ் அந்த மாதிரி வேணுன்னா கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். One two five zero plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ப்ரிட்டியான ஹாரம், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. எல்லாமே நியூ டிசைன்ஸ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான டபுள் லைன் ஹாரம். ஸோ இது அப்படியே வந்து உங்களுக்கு பார்க்க ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் டபுள் லைன் வருது. அண்டு இந்த டபுள் லைனில் உங்களுக்கு காயின் ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க. இதோட ஃபினிஷிங்குமே வந்து சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த காயின்லேயுமே உங்களுக்கு ஃபுல் ரூபி கலர் ஸ்டோன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ ப்ளைன் வந்து நீங்கள் மாங்காய் பார்த்தீங்களே, அதிலே வந்து காயினில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி வருதுங்க. இதோட ஃபினிஷிங் ஒர்க் சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. பேக் சைட் பாலிஷ் ஒர்க்குமே நீங்கள் பார்க்கலாம். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒர்க் இதில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. One two five zero plus shipping charge ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just one two five zero plus shipping. சூப்பராக இருக்குது, ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. லாங்குமே கூட நல்லா long. One two five zero plus shipping. சூப்பராக இருக்குது, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஒன் டூ ஃபைவ் ஜீரோ மட்டும்தான். இதில் நெக்கேஸில் வச்சு காமிக்கிறேன், எந்த அளவுக்கு லாங் வருதுன்னு கூட நீங்கள் பார்க்கலாம். One two five zero plus shipping. ப்ரிட்டியாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான குவாலிட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.